தமிழ் தகவல் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள நியூஸ்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வந்துட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெளியாகிருக்கு. இப்போ வந்து மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு எந்த கல்லூரியில் சேரலாம், என்ன மாதிரி கோர்ஸ்லாம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நம்ம தமிழ் தகவல் சேனல் போயிட்டு வீடியோ செக்ஷனில் போங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. அதான் பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல்த்து கோர்சஸ் சொல்லிட்டு ரெண்டு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பயனுள்ள தகவல் அதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை பல்கலைக்கழகம், அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து இலவச சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு விண்ணப்பிக்கலாம், யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு முன்னுரிமை வந்து அளிக்கப்படுகிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இது போல் அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ வந்து டுவெல்த்து வந்துட்டு எல்லா மாணவர்களும் வந்துட்டு பாஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து என்ன, எங்கள் வீட்டில் வந்துட்டு அடுத்து வந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, அதனால் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு நான் படிக்கிறதுக்கு எது காலேஜ் இருக்கா, எதில் வந்துட்டு ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் வந்துட்டு இந்த நியூஸ் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இலவச சேர்க்கைக்கான நியூஸ் தான். அதனால் பொருளாதார அளவில் பின்தங்கிய மாணவர்கள், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை கட்டாயமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை ஸ்டார்டிங் டு எண்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக புரியும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் ஏப்ரல் பதினா பத்தொன்பதாம் தேதி வெளியாகின. இந்த நிலையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படிப்பதற்கான விண்ணப்பம் விநியோகம் தொடங்கியுள்ளன. இலவச கல்வி திட்டத்தின் கீழ் சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள சென்னை பல்கலைக்கழகத்தின் இணைப்பு தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் சேர்வதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம், அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே வந்துட்டு இயங்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே அஃபிலேட்டடாக இருக்கக்கூடிய காலேஜஸ், அதை வந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் இந்த மூன்று மாவட்டங்களில் உள்ள இந்த கல்லூரிகளுக்கு வந்துட்டு தான் இந்த விண்ணப்பம் வந்து அவங்க விநியோகிக்கிறாங்க. இந்த மூன்று மாவட்டங்களில் சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஆதரவற்றவர்கள், முதல் தலைமுறை மாணவர்கள், அதாவது ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸு, விவசாயிகள், கணவரால் கைவிட்டப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதே மேலே சொன்னது போல் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முன்னுரிமை அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் விண்ணப்பிக்கும் மாணவர்களின் குடும்ப வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் இதற்கான விண்ணப்பங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தின் மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சென்னை பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் இருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இலவச மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் மே எட்டாம் தேதிக்குள் பதிவாளர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ஆர் சீனிவாசன் அவர்கள் செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளார். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்துட்டு நீங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகத்தோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் இருக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அவங்க என்னென்னலாம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை ஃபில் பண்ணிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அதை எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி மே மாதம் எட்டாம் தேதிக்குள்ளே வந்துட்டு பதிவாளர் அலுவலகத்தில் போய் நீங்கள் சமர்ப்பிக்கணும். அவருக்கு சமர்ப்பிச்சிட்டீங்க சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக வந்துட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் கீழ் உள்ள கல்லூரியில் நீங்கள் இலவசமாக படித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த நியூஸ் குறித்த உங்களோட சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள், குறிப்பாக அந்த சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் இந்த மூன்று மாவட்டங்களில் உள்ள உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.